வணக்கம் நண்பர்களே, இதுக்கு முந்தின வீடியோவில் forex ட்ரேடிங்கில் நம்ம அக்கௌண்ட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிற, அதாவது ப்ரொஃபைலை கம்ப்ளீட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். அதுதான் அந்த வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து நம்ம forex ட்ரேடிங்கில் எப்படி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணி ட்ரேட் பண்ணாமையே நம்ம earn பண்ணுறது, நம்ம வந்து மேனுவலாக ட்ரேட் பண்ணாமல் earn பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்கிறதா சொல்லியிருந்தேன். ஆனால் ஃபஸ்ட் நம்ம அக்கௌண்ட்டில் மினிமம் பேலன்ஸ் $50 or $100 இருந்தால் மட்டுமே அதை வந்து நம்ம பண்ண முடியும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம வந்து அக்கௌண்ட்டை வந்து ஃபண்டு ஃபுல் பண்ணணும். நம்ம ஃபண்ட் ஃபில் பண்ணுறதுன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம அக்கௌண்ட்டில் வந்து பணம் ஏற்றுறது தான். நம்ம அக்கௌண்ட்டில் வந்து மினிமம் பேலன்ஸை வந்து அதிகம் உள்ள இன்வெஸ்ட் பண்ணணும். அதாவது மினிமம் வந்து $50 or $100 நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட் பண்ணால் மட்டுமே வந்து நம்ம அதை செய்ய முடியும். ஃபஸ்ட் நான் உங்களுக்கு அக்கௌண்ட்டில் நம்ம பணம் இன்வெஸ்ட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைட் கார்னரில் ஃபண்ட் your account அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாப்பப் விண்டோ ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஒரு பாப்பப் விண்டோ ஓப்பன் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நான் வந்து இன்னும் லாகின் பண்ணல. நான் லாகின் பண்ணினா ரொம்ப நேரம் ஆனங்காட்டி அதுவே ஆட்டோமேட்டிக்காக லாக் அவுட் ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் நான் யூஸ் பண்ணாமல் இருந்தங்காட்டி ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் லாகின் பண்ணணும். இங்கே வந்து ஃபண்ட் your account இருக்குல்லங்க, ஃபண்ட் your account click பண்ணிங்கன்னா பாப்பப் விண்டோ ஒன்று ஓப்பன் ஆகும். பாப்பப் விண்டோவில் பார்த்தீங்கன்னா இந்த நம்மளுக்கு ஃபண்டு ஆட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. சம்டைம்ஸ் வந்து பாப்பப் விண்டோ வந்து உங்கள் ப்ரௌசர் பிளாக் பண்ணியிருக்கும். உங்கள் ப்ரௌசர் அப்படி பாப்பப் விண்டோ பிளாக் பண்ணியிருந்ததுன்னா இங்கே நம்ம அட்ரஸ் பார் இருக்கு இல்லைங்களா, இதுனே வந்து ஏதாவது சின்ன மார்க் போட்டு அடித்த மாதிரி பாப்பப் பிளாக் அப்படின்னு இருக்குது. இப்படி கர்சரை மேலே கொண்டு போனீங்கன்னா பாப்பப் பிளாக் அப்படின்னு காமிக்கும். நம்ம அதை கிளிக் பண்ணி நம்ம பாப்பப் வந்து எனபிள் பண்ணி நம்ம ரீஃப்ரெஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த ஃபண்ட் your account click பண்ணணும். கிளிக் பண்ணி இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஆப்ஷனுமே இருக்கும். அதாவது கிரெடிட் கார்டு, அப்படிங்கிற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம கிரெடிட் கார்டில் வந்து நம்ம ஏடிஎம் கார்டே யூஸ் பண்ணலாம். யூஎஸ் டாலரே எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து நம்ம ஏடிஎம் கார்டே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது விசா மாஸ்டர் அப்படிங்கிற ரெண்டு ஏடிஎம் கார்டை வந்து நம்ம யூஸ் பண்ணி வந்து பே பண்ணிக்கலாம். Credit card or debit card, debit கார்டுனா ATM card பே பண்ணிக்கலாம். அதே மாதிரி பேபால் ஆப்ஷனும் இருக்குது. அப்போ Skrill, Money Booker, Neteller, web money இது மூணுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மேக்ஸிமம் வந்து பேபால் மாதிரியே தான். ஒரு சிலர் பேபால் யூஸ் பண்ணுவாங்க, ஒரு சிலர் ஸ்கிரில் யூஸ் பண்ணுவாங்க, ஒரு சிலர் நெட்டெல்லர் யூஸ் பண்ணுவாங்க, ஒரு சிலர் வெப் மணி அண்ட் ஒரு சிலர் இந்த மாதிரி அலாட் பே, இந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அலாட் பே ஆப்ஷன் இதில் கிடையாது. நீங்கள் இதில் எந்த ஆப்ஷன் மூலமாக வேணாலும் யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் நீங்கள் ட்ரை பண்ண வேண்டியது கிரெடிட் கார்டு ஆப்ஷன். அதாவது கிரெடிட் கார்டு ஆப்ஷன் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு இந்த எந்த ஆப்ஷன் மூலமாகவே பே பண்ண முடியல அப்படின்னா எனக்கு ஹெல்ப்புக்கு என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லாட்டி எனக்கு இந்த ஜஸ்ட் இந்த வீடியோவில் ஒரு இந்த யூடியூப் வீடியோவில் வந்து comment பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணுவேன். ஓகேங்களா? இது முடிச்சதுக்கப்புறம் அதான் உங்களால் பேமெண்ட் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். எப்படி பேமெண்ட் பண்ணுறது, பேமெண்ட் பண்ணுறதுக்கான ஹெல்ப்லாம் நான் பண்ணுறேன். அதாவது இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தாலும் சொல்லுங்கள், நான் அதை வந்து கிளியர் பண்ணி வைக்கிறேன். அது நீங்கள் எல்லாம் comment மூலமே சொல்லுங்கள், நான் comment மூலமாகவே எவ்வளோ கிளியர் பண்ண முடியும் கிளியர் பண்ணேன். அது ரொம்ப பெரிய இஷ்யூவாக இருந்ததுன்னா நான் உங்களுக்கு அதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணி கொடுக்குறேன். ஜஸ்ட் என் வீடியோ வந்து subscribe பண்ணிக்க, நான் subscribe பண்ணுறதுக்கான லிங்க் வந்து மேலே கொடுத்துருப்பேன். subscribe பண்ணிட்டீங்கன்னா என்னோடய forex சம்மந்தமான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு மெயில் மூலமாகவே வந்துடும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட ஷேர் பண்ணிக்கங்க, அது வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் அதிகமாக வியூவர்ஸ் அந்த மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஜஸ்ட் நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு வீடியோ ரெஸ்பான்ஸ் அதிகமாகிற மாதிரி எனக்கு வந்து யூடியூப்பில் கணக்காகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.